ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஆஞ்சறைப்பெட்டி குழம்பு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது என்னோடய கொல்லைப்பாட்டியோட ஃபேவரட் ரெசிபி. அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டு அது கூட வெந்தயம், கடலப்பருப்பு, கொஞ்சம் சோம்பு, சீரகம், அது கூட கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் வெங்காயம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வந்து பூண்டு, சால்ட் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற போல் கொஞ்சம், அது கூட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வந்து நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வந்து விழுது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா வந்து குளிர்காலத்துக்கு ரொம்பவே நல்லது, கோல்டு வராமல் இருக்கும் இந்த குழம்பு சாப்பிட்றதுனால. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த குழம்புல தக்காளி சேர்க்கறதில்ல, அதனால் வந்து இந்த குழம்பு வந்து ஒரு வாரத்துக்கு கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டு அதில் வந்து கடுகு, சீரகம், அப்புறம் அரைச்சி வச்சுருக்க விழுது வந்து சேர்த்து வந்து அது கூட கொஞ்சம் வந்து புளி கரைச்சல் சேர்த்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து கொதிக்க வச்சு எடுத்துருங்க. ரொம்பவே டேஸ்டான ஆஞ்சறைப்பெட்டி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.